ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். கண்டிப்பா நல்லதே நடக்கும், நிச்சயமா நல்லது மட்டும்தான் நடக்கும். இவ்வளவு அருமையான நற்குணங்களே இயல்பாகவே கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு தனுசு ராசிக்கார உறவுகளே, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரோக்கியமா சௌக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெம்பா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது இங்க இருக்கிற எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான இறுக்கமான சூழல் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல சூரியனை கண்ட பனித்துளி போல ஒரு காணல் நீரா காணாமலே மறைய போகுதுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு அருமையான வசந்தமான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம், நீ ஒதுங்கி இருந்தா போதும்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை தேடி வர போறாங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? ஆனா அதாங்க நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல அடுத்தடுத்த சுபகாரியங்கள், மங்கள நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. குறிப்பா உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா தெம்பா மாறப்போகுதுங்க. நீண்ட நாளா திருமணம் ஆகாம வரன் தேடி அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடைகள் எல்லாமே பூரணமா நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு வெகு விமர்சையா திருமணம் நடக்க போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வீட்லையும் தொட்டிலாட்டும் சத்தம் கேட்க போகுது. இப்ப இருக்கக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் எல்லாமே தனுஷ் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மிகப்பெரிய திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாக ஏன் பல வருஷங்களாக நடக்காமல் இழுபறியா இருந்த பல விஷயங்கள் இப்போது தானாகவே நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், குரு பகவான் மற்றும் கேது பகவான் போன்ற நவ கிரகங்களும் தனுஷ் ராசிக்காரங்களுக்கு மிக சாதகமான நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாய் இருக்குதுங்க. குறிப்பா சொல்லணும்னா நான்கு முக்கிய கிரகங்கள் உங்க வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. பொதுவாகவே தனுஷ் ராசிக்காரங்க மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் நாலு பேருக்கு வேலை வாய்ப்புகளை வாரி வழங்குறதுலையும் ரொம்பவே சிறந்தவங்களா, வள்ளல் குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க எப்பவுமே ஒரு சின்ன அன்புக்காக பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நல்ல விஷயங்களை மட்டுமே விரும்புவாங்க. அது மட்டும் இல்லாம இயல்பாகவே தியாக மனப்பான்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு கெட்டது நினைக்கணுங்கிற கெட்ட எண்ணங்கள் துடி கூட இல்லாதவங்களா, சுத்தமான மனசு உடையவங்களா இவங்க இருக்காங்க. ஆனா சில நேரங்கள்ல இவர்களோட பேச்சும் கொஞ்சம் அதிகமா வெளிப்படையா இருக்கும். தங்களுக்கு எதுவும் தெரியாதது போல மற்றவங்க முன்னாடி நடிக்கவோ பாசாங்கு பண்ணவோ இவங்களுக்கு தெரியாதுங்க. இவங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்தது போலவே பேசும் குணம், அதாவது ஒரு தலைமைத்துவம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தனுஷ் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளா கனவா சொந்த வீடு கட்டுவது, இல்லைனா புதுசா இடம் வாங்குவது போன்ற பூர்வீக சொத்து விஷயங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. வீரத்திற்குரிய செவ்வாய் பகவான் உங்களுடைய பகைகளை, எதிரிகளை அடியோடு ஒழித்து கட்ட போறாருங்க. குடும்பத்தில் உள்ள மறைமுக எதிரிகள் தொல்லையெல்லாம் இனி நீங்க போகுதுங்க. சில தேவையற்ற நச்சுத்தன்மை வாய்ந்த உறவுகளை தூக்கி எறியும் சூழல் தானாகவே உருவாகும். நீங்க தனி ஒருவனாக இருந்தாலும் ஒரு காட்டு ராஜா சிங்கம் போல கம்பீரமா வாழும் தைரியம் உங்களுக்கு பிறக்கும். உங்களுடைய குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கிற உறவுகளை தாராளமா விலக்கி வைக்க இது மிகச்சரியான நேரமாய் இருக்குங்க. ஜாதகத்துல மூன்றாம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகுவின் பிரவேசம் நடக்குது. அதே போல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்து மாறுறதுனால தனுஷ் ராசிக்கு மிக சிறப்பான அற்புதமான சம்பவங்கள் நடக்க நிறையவே வாய்ப்பு இருக்குங்க. பெரிய மனிதர்கள், சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளவர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். உங்க கூட பிறந்த இரத்த பந்தம் இல்லாதவர்களால, அதாவது நண்பர்கள் மூலமா நீங்கள் உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும். வெளிநாடு செல்லும் யோகம், கடல் கடந்து செல்லும் வாய்ப்பு ஏற்படும். நிறைய பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்கும், எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டவங்களுக்கு நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புகள் காத்துட்ருக்கு. தனுஷ் ராசிக்காரங்க பரிகாரமா இன்று முதல் மஞ்சள் நிற ஆடை, வாசனை மிகுந்த சந்தனம் போன்றவற்றை கொஞ்சம் அதிகமாக பயன்படுத்துங்க. உங்க சட்டை பையிலோ அல்லது பர்சலையோ எப்போதுமே முருகப்பெருமானுடைய ஒரு சின்ன படம் இருக்கணுங்க. அதே போல நவரத்ன மோதிரமணியை உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா யோசிக்காம வாங்கி அணிஞ்சுக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது ஸ்ரீரங்கம் போய் அந்த ஸ்ரீரங்கநாதரை மனதார தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. குறிப்பாக பௌர்ணமி அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக உங்கள் மேலே இருக்கிற கண் திருஷ்டி கழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு எளிமையான பரிகாரம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையில் ஒரு நல்ல தேங்காயை எடுத்துக்கிட்டு அந்த தேங்காயை உங்கள் வீட்டு வாசலை வச்சு ரெண்டாக உடச்சி அந்த மூடியை வீட்டை சுற்றி எரியணுங்க. இதை எரியறதன் மூலமாக உங்கள் வீட்டை பிடிச்ச பீடை திருஷ்டி எல்லாமே வந்து ஒரு காணல் நீராக கரைஞ்சு காணாமல் போயிருங்க. அதில் வந்து இந்த தேங்காய் உடைப்பில் அந்த தேங்காயில் ஒரு பத்து மிளகு, ஒரு பத்து கல்லுப்பு சேர்த்து உங்கள் தலையை சுற்றி அந்த இடத்துல நீங்கள் வேகமாக வீசிடணுங்க. இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கெடுதலும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன உங்கள் சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் தானாகவே மனசு மாறி உங்களை தேடி வர போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுது. அதை நீங்கள் கண் கூட பார்க்க தான் போகிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பேங்க்ல பணம் வச்சிருக்காங்களா? இல்லை நினச்ச நேரத்தில் பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? அல்லது பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்காக பேசுகிறவங்களா? இல்லவே இல்லைங்க. இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல், மனசுல எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த உண்மையான கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட நிம்மதிங்கிற பெரிய சொத்தை அடையக்கூடிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடவுள் அருளால் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய ஆழ் மனசுல இருந்த மனக்கவலைகள் பாருங்க பாருங்க அதில் இந்த பாரங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுது. நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு சிறப்பான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் என்றைக்குமே நிலச்சிருக்க போகுதுங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டம் ரொம்பவே அருமையாக அற்புதமாக இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களோட மனசில் ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசாக ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்கள் அழகாக திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தை நீங்கள் ஜெயிச்சு காட்ட போறீங்க, வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக குறைய போகுது. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே பனி போல விலக போகுது. மனசுல பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. முக்கியமா உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது. நீங்க எதிர்பார்க்காத நல்ல செய்திகள் உங்களை தேடி தானா வரப்போகுது. பாதியிலேயே நின்று போன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்போ விறுவிறுப்புடன் நடக்க போகுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மெதுவாக படிப்படியாக உயரப்போகுது. உங்க கையில காசு தங்குறதுனால சேமிப்பு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடல் சோர்வு, அசதி எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் ரொம்பவே சீராக நிம்மதியா இருக்க போகுதுங்க. நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. வேலை செய்கிற இடத்துல உங்கள் உழைப்புக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்ட போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசாக கற்றுக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது, கடவுள் பக்தி மீது உங்களுடைய ஆர்வம் இன்னும் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம், கூச்சம் எல்லாம் குறைய போகுது. அதே சமயம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய நாள்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுது. மொத்தத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள், விசேஷங்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள், அது ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, தொழில் முறை பயணமாக இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால் தீர்க்கமாக நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். இதனால் உங்கள் மனசுக்கு ஒரு பெரிய மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளில் கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. இவ்வளவு நாளாக நீங்கள் காத்திருந்த உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சே ஆகணுங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்காலத்தை பற்றின நம்பிக்கை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்னைக்கும் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. தனுஷ் ராசிக்காரர்களே, ஒரே ஒரு சின்ன விஷயம், நீங்க இந்த காலகட்டத்தில் எதிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நிதானமாக செயல்படுவது நல்லதுங்க. குறிப்பாக வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. தேவையில்லாமல் மற்றவர்கள் விவகாரங்களில், பஞ்சாயத்துகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. பண வரத்து ரொம்பவே நன்றாக இருக்கும். சொன்ன தேதியில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள், பொறாமைகள் எல்லாமே குறைய போகுது. உங்கள் கையில் பணப்புழக்கம் தாராளமாக அதிக அளவில் இருக்க போகுது. உத்தியோகத்தில் வேலையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய சூழல் வரப்போகுது. சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு கூட பேசாமல் வேற வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற விரக்தி எண்ணம் எல்லாம் உங்கள் மனசில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் கொஞ்சம் மனசை தளர விடாமல் ஸ்ட்ராங்காக இருக்க கற்றுக்கோங்க. அவசரப்படாதீங்க. வாகனம், வீடு பராமரிப்பு இது போன்றவற்றால் கொஞ்சம் செலவு ஏற்படுங்க.
ஆனால் அதை நினச்சி நீங்கள் அச்சப்பட வேண்டாம். குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்னதாக அமைதி குறையலாம், ஆனால் பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்ககிட்ட இன்முகம் கொடுத்து சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கும். பெண்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், அடுத்தவர்கள் பொறுப்புகளை நீங்கள் தலை மேலே போட்டுக்காம அதை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லதுங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை நீங்கள் சந்தோஷமாக கலந்து கொள்ள போறீங்க. கலைத்துறையினர்களுக்கு, மீடியாவில் இருக்கவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தானாக கைகூடி வரும். அதிகமான ஒப்பந்தங்களில் புதிய ப்ராஜெக்டுகளை கையெழுத்தக்கூடிய சூழல் உங்களுக்கு வருங்க. அரசியல்வாதிகள் இத்தனை நாளாக எதிர்பார்த்த பதவிகள், பொறுப்புகளை அடைய போறீங்க. மேல் அதிகாரிகள் மூலமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகுதுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? இதை ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவங்களா, இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இல்லவே இல்லை. இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. நான் ஆணித்தனமாக சொல்கிறேங்க, யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுமையாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த பாரங்கள், மனக்கவலைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் ராஜ வாழ்க்கை வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். உங்களுடைய கலை திறமையை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பல மடங்கு லாபம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதே போல் படிக்கிற பசங்க, மாணவரோட கல்வியில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. படிப்பில் கவனம் செலுத்தணுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லதே நடக்கும். நிச்சயமாக நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பொருளாதார நிலை மேம்பாடு அடையும். அதே மாதிரி செல்வம் சேரும். அப்புறம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் வந்து அந்த மறதி அதெல்லாமே வந்து நீங்கிருங்க. குரு பகவான் உங்களுக்கு நிச்சயமாக வழிகாட்டுவார், துணை இருப்பார். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.